வணக்கம் மக்களே, காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என் ஃப்ரெண்டு ஒருத்தன் காலையிலே கால் பண்ணான். காலையிலே கால் பண்ணி பாசிவ் இன்கம்னா என்ன கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லு, உன்னோட வீடியோஸ்லாம் இப்போ தான் பார்த்தேன். என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்டு. ஸோ பாசிவ் இன்கம்னா என்னன்னு கேட்டான். அது அப்படியே உங்களுக்கு சொல்லிடுறேன் அவனுக்கு சொன்னதை. அதாவது பாசிவ் இன்கம்னா என்னென்னா, நீங்கள் உங்களை அறியாமலே உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு பணம் ஏதாவது வந்துச்சுன்னா that is passive income. நீங்கள் வேலை செய்யாமலே வந்தால் அது பேர் PassiveIncome. சரி, அப்படி எப்படி வரும்னு ஒன்று பார்த்தீங்கன்னா, ஒன்று நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டாக் வாங்கியிருந்து அது மூலிமா dividend வரலாம். dividend மூலிமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒரு முதலீடு, அது மூலிமா கூட PassiveIncome வரும். அடுத்து வீடு ஏதாவது நீங்கள் கட்டி ரெண்டலுக்கு விட்டிங்கன்னா அது மூலிமா ரெண்டல் வந்துச்சுன்னா அது ஒரு இன்கம், நீங்கள் வேலை செய்யாமலே உங்களுக்காக உழைக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எஃப்டியில் போட்டிருக்கிறீங்க, எஃப்டிலேருந்து வரக்கூடிய இயர்லி வருமானம், அதுவும் ஒரு PassiveIncome. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்க பாண்ட்ஸில் நீங்கள் போட்டிருக்கிறீங்க அப்படின்னா பாண்ட்ஸில் போட்டது அதுவும் ஒரு இன்கமாக உங்களுக்கு வந்துடுது. இதில் முக்கியமாக என்னென்னா, சில இன்கம் உங்களுக்கு தெரியாமலே சில இது இன்கம்ஸ் எல்லாம் வரும். அது எப்படின்னா, இப்போ எடுத்துக்காட்டுக்கு என்னோட சொல்கிறேன். நான் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் நான் வந்து என்னோடய பொண்ணுங்களுக்கு வந்து Selvam மகள் திட்டம் போட ஆரம்பித்தேன். ஓகே, இந்த வருஷத்தோட அவங்களுக்கு வந்த இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ தெரியுமா? அந்த இன்ட்ரெஸ்ட்டு இந்த வருஷத்துக்கு இருபத்தி எட்டாயிரரூபா வந்திருக்கு இன்ட்ரெஸ்ட். இருபத்தெட்டாயிரம்னா இப்போ மாதம் எவ்வளோ ஆச்சு பாருங்கள். மாதம் எப்படியாவது பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா. அந்த மாதிரி என் பொண்ணுங்களும் இப்போ ஏர்ன் பண்ணுறாங்க ரெண்டாயிரத்தி இரநூறுவா. எப்படி வருஷம் வருஷம் இப்போ வருது இன்ட்ரெஸ்ட்டு, மாதம் மாதம் இன்ட்ரெஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இரநூறுன்னு போட்டோம்னா வருது. வருஷத்துக்கு வந்து இவ்வளோ வருது. எனக்கே இப்போ ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்படின்னா, நம்ம என்றைக்கோ போட்ட ஒரு முதலீடு கண்டினியூவாக நமக்காக வேலை செஞ்சு அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட்டாகவும் வருது. இது வந்து PassiveIncome. இப்போ என் பொண்ணுங்களும் they are earning passive income. இது பேர் தாங்க PassiveIncome.